ஏசாயா நாற்பத்தொன்று பத்து சொல்லுங்க அண்ணா. ஏசாயா நாற்பத்தொன்று பத்து என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உன்னை சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலகரத்தினால் உன்னை தாங்குவேன். எப்படியா நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கேன், திகையாத, நான் உன் தேவன். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோட கடவுளாக இருக்காரு. அவர் நம்ம முன்னாடி இருக்கவங்க யாராலையும் நம்மளை ஏதாச்சும் செய்ய முடியுமா? ஒன்றுமே செய்ய முடியாது. அதை தான் சொல்றாரு, நான் உன் தேவன், நான் உன்னை ச பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். உங்களை என்ன பிரச்சனையில் வந்தாலும் அந்த பிரச்சனையில் உங்கள் மனசு தளராமல் இருக்கிறதுக்கு, அந்த பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்ளாத மாதிரி இருக்கிறதுக்கு உங்களை அந்த இடத்துல பலப்படுத்தி வைப்பார். அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு அப்படியே அந்த பிரச்சனையில் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மீட்டு உங்களை நல்லபடியாக கொண்டு வருவார். அதே இது அவரோட நீதியின் வலகரத்தினால நம்மளை தாங்குவார். யாரும் நம்மளை காப்பாற்ற வர மாட்டாங்க. என்ன சூழ்நிலையில், உயிர் போகிற சூழ்நிலை, என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் நமக்காக ஓடி வர்றது, அப்பான்னு கூட்டம்னு ஓடி வர்றதுக்கு ஒரே ஒரு ஆள்னா நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அதனால் அவர் மேலே நம்பிக்கையா இருங்க. அவரே சொல்கிறார், பயப்படாத, திகையாத, நான் உன் கூட இருக்கேன், நான் தான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உன்னை சகாயம் பண்ணி உன்னை என் நீதியின் வலகரத்தினால் தாங்குவேன்னு நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தின் மூலம் உங்ககிட்ட சொல்கிறாரு. இதை தான் இந்த வசனத்தில் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்கு, இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணேன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.